முதல்ல அவங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணிடுறேன். இவங்க மூணு பேருமே வெண்டில குசம்.
என்னது?
எனக்கே sirippu இருந்தா பாருங்க.
வெண்டில குசமா?
ஆமா, ரெண்டு பேர் வெண்டிலா குசம், ஒரு ஆள் வெண்டிக்கா ரசம்.
வண்டிக்கா ரசமா?
வச்சவரை இழுத்துட்டு வந்துட்டோம்.
ஓஹோ.
அவர்
ஓ, இவரா? எங்க இன்னும் காணுமேன்னு பார்த்தேன், வந்துட்டாரா சாரு?
இந்த பொம்மையோ இடம் எந்த இடத்துல கையை விட்டு இருக்கீங்க பாத்தீங்களா?
ஐயா, இவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணிட்டாங்கய்யா.
என்னது?
சூசைட் பண்ணிட்டான்.
Shoe side. Super super.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? பத்து பைசா கிட்ட போடா.
பங்குனி மாதம் சொன்ன ஜோக்கு மார்கழி மாதம் சிரிக்கிறான். எங்க பொழப்பு எப்படி ஓடும்? அப்பப்ப சிரிச்சிரு.
என்னடா லுக்கு, போடா.
ஓகே, இதுல வந்து மூணு பேர்ல ரெண்டு பேர் வந்து அந்த ப்ரொஃபஷன் சேர்ந்தவங்க, ஒருத்தர் வந்து டூப். அது யாருன்றதான் கண்டுபிடிக்க போறீங்க. ஸ்டார்ட் பண்ணலாம்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
அதே வெண்டிகா குசம் நீங்களும் பண்ணுங்க. ஐயா, ஐயா, ஐயா.
அண்ணி சிப்பு போடல. யார்? ஐயோ, ஓட்டு தானே இருக்கு. நான் சொன்னது உனக்கு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
ஏதாவது ஒரு ஜோக் சொல்வீங்களா? எனக்கு ஒண்ணு சொல்றீங்களா? ஆ சொல்லுங்க. என்ன பழம்? தக்காளி. அது சுட்ட பழம். இன்னொரு ஆள் இருந்து சுட்ட பழம்.
என்ன குறுகுறுன்னு பாக்குற?
போ போ, உங்க மேல ஆயிரம். என்ன ராசியல் அந்த பொம்மையை கொடுத்தியா? என்ன சிரி, இந்த பொம்மையில சிரிப்பே வர மாட்டேங்குது.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் comedy கிமெடி பண்ணலையே.
பிரியங்கா, இப்ப பாரு comedy.
சூப்பர் சூப்பர். ஆ.
நீ இந்த மாதிரி தான் இருக்க. So sweet.
So cute.
நம்ம ரெண்டு பேரும் தான் ரசிச்சிருக்க முடியும், ஒரு வேளையும் ரசிக்கல.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
இது என்னன்னு மட்டும் சொல்லணும். ஒன் குரோ கன்ஃபார்ம் என்னன்னு மட்டும் சொல்லணும்.
பாதி பாதி லட்டு.
இல்ல,
லட்டு பாதி.
இன்னும் முயற்சி பண்ணலாம். முயற்சி பண்ணி எனக்கு வந்து மெயில் அனுப்பி விடு அடுத்த வாரம்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
சொல்லு பிரியங்கா, நீ சொல்லு. நீ அறிவாளி பிள்ளையே.
கட்லெட்.
Very good. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒன் குரோ.
முடியல முடியல.